இறுதியாக குகாஸ்ரீ.
தமிழே உயிரே வணக்கம். தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். தமிழ் அன்னைக்கு என் முதல் வணக்கம். சிறப்பு விருந்தினர்களுக்கு என் சிறப்பு வணக்கம். இங்கு குழுமி இருக்கும் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என் பெயர் சகுகிருஷ்டி. நான் டிஏவி மேல்நிலை பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள் எண் எட்டு. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தலரிது. பொருள்: அந்தணன் என்பதற்கு பொருள் சான்றோர் என்பதால் அறக்கடலாகவே விளங்கும் அந்த சான்றோரின் அடியொற்றி நடப்பவர்க்கே அன்றி மற்றவர்களுக்கு பிற துன்பக் கடல்களை கடப்பது என்பது எளிதான காரியமன்று. அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. குறள் எண் நாற்பத்தைந்து. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள்: இல்வாழ்க்கை பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் விளங்குவதற்கு அன்பான உள்ளமும் அதையொட்டிய நல்ல செயல்களும் தேவை. அதிகாரம் பதினொன்பது, புறங்கூறாமை. குறள் எண் நூற்றி தொண்ணூறு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பொருள்: பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தம் குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும். அதிகாரம் பதினேழு, அழுக்காறாமை. குறள் எண் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறில்லாத இயல்பு. பொருள்: மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்கு உரிய நெறியாக கொண்டு விளங்கிட வேண்டும். அதிகாரம் பதினொன்று, செய் நன்றி அறிதல். குறள் எண் நூற்றி மூன்று. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. பொருள்: என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமல் அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரியது. அதிகாரம் இருபது, பயனில சொல்லாமை. குறள் எண் இருநூறு. சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லின் பயனிலா சொல். பொருள்: பயனளிக்காத சொற்களை விடுத்து மனத்தில் பதிந்து பயனளிக்கக்கூடிய சொற்களையே கூற வேண்டும். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, அறிவுடைமை. குறள் எண் முன்னூற்றி பதினைந்து. அறிவினான் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தம் நோய் போல் போற்றா கடை. பொருள்: பிற பிற து பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தன் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை.
அதிகாரம் இருபத்தி இரண்டு ஒப்புரவு அறிதல். குறள் எண் இருநூற்றி இருபத்தி ஒன்று. பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின். பொருள்: ஈர நெஞ்சம் கொண்டவரிடம் செல்வம் சேருமேயானால் அது ஊரின் நடுவே செழித்து வளர்ந்த மரம் பூத்து குலுங்குவது போல எல்லோருக்கும் பயன்படுவதாகும். அதிகாரம் இருபத்தி ஒன்று தீவினையச்சம். குறள் எண் இருநூற்றி ஐந்து. இளநெஞ்சு தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் அச்சம் பெயர்த்து. பொருள்: ஒருவர் வறுமையின் காரணத்தால் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் அவர் திரும்ப வறுமையிலேயே வாட வேண்டியிருக்கும். அதிகாரம் இருபத்தைந்து அருளுடைமை. குறள் எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. மெல்லியார் மேல் செல்லும் மெல்லியார் மேல் செல்லும் இடத்து தன்னை வெள்ளியார் மேல் செல்லும். பொருள்: தன்னை விட மெல்லியவர்களை நாம் துன்புறுத்த நினைக்கும் பொழுது தன்னை விட மெல்லியவர்கள் முன் நாம் நஞ்சிருக்கும் நன்மை நமக்கு இருப்பதை மறந்துவிடக்கூடாது. அதிகாரம் ஐம்பத்தைந்து செங்கோன்மை. குறள் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று. வாள் போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள் போல் பகைவர் தொடர்பு. பொருள்: தன் எதிரிலே வரும் பகைவர்களை விட உறவாடி கெடுக்க நினைப்பவர்களிடம்தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரம் ஐம்பத்தி எட்டு கண்ணோட்டம். குறள் எண் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து. கண்ணிற்கண்ணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றில் புண் என்று உணரப்படும். பொருள்: ஈர நெஞ்சம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். அப்படி இல்லையானால் அது கண் அல்ல, புண். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது நட்பு. குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. முக அகநக நட்பது நட்பன்று நெஞ்சம் கடுத்தது கா முக அகநக நட்பது நட்பன் முகநக நட்பது நட்பன்று அகநக நட்பது நட்பு. பொருள்: இன்முகம் காட்டுவது மட்டும் நட்பிற்கு அடையாளம் அல்ல, நெஞ்சமாற நேசிப்பதே உண்மையான நட்பாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சிறப்பாக எல்லாரும் திருக்குறள் சொன்னாங்க. அவங்களுக்காக ஒரு பெரிய பலத்த கரத்த கையோடியோடு இந்த சிறிய வயதில் அது பசுமரத்தாணி போல என்று சொல்வார்கள். இந்த சிறிய வயதில் இந்த குறள்களை எல்லாம் அவர்களுடைய மனதிலே இருக்கின்ற பொழுது அதனுடைய பொருளையும் அவர்கள் சேர்த்து படித்து அதையும் உள்வாங்கி அந்த குறள் வழியில் நடந்தால் அவருடைய வாழ்க்கை என்பது மிக சிறப்பாக இருக்கும்.
அதை அடியொற்றி தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையும் Rangarajapuram Sky Yoga அறக்கட்டளையும் ஏற்பாடு செய்திருக்கின்றது. எனவே இந்த திருக்குறள் எல்லா பொருளும் இதன் பால் உள என்கின்ற அதனுடைய அடிப்படையிலே இருக்கக்கூடிய இந்த திருக்குறளை இந்த பிஞ்சு வயதில், சின்னஞ்சிறு வயதில், இந்த பிஞ்சு மனங்களில் பதிய வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல முயற்சியில் தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இங்கே தொடக்கம் பெற்றிருக்கின்றது. வாழ்க வளர்க. உங்கள் அனைவருக்கும் சான்றிதழ் இருக்கின்றது, பரிசு பொருட்கள் இருக்கின்றது, புத்தகங்கள் இருக்கின்றது. அவையெல்லாம் சிறப்பு விருந்தினர் கைகளால் அளிக்கப்படும்.